நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு பெருங்கோட்டு ஹெச்எப் சினைமாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அதிக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல பெருவெட்டில் நல்ல முகலட்சணமான மாடு. ஒரு ஆள் உயரத்து இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக நல்ல வாட்சாரத்தில் இருக்குதுங்க. இளங்கறவையில் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் பத்து பத்து வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்த மாடு. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குது. மூன்றாவது ஈத்து மாடுங்க. மூணு கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நீங்கள் செனை பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விற்கக்கூடிய மாடுங்க. உள்ள ஒரே மாடல் நல்ல பெரிய மாடு. இப்போ குறைவான விலையில் வாங்கி வச்சுக்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவை திறன் கறக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு மூணு மூணு ஆறு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறக்குதுங்க. இளங்கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழுலேருந்து இருபது லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கேரண்டியாக கறந்துருக்குது. தற்போதைய கறவை ஆறு லிட்டர் வந்து நம்ம கேரண்டியாக கறந்துக்கலாம். மாடு நல்ல பெருவெட்டில் நல்ல தரத்தில் இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விலை விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மாடு பிடிக்கும். அந்தளவுக்கு மாடு நல்ல தரத்தில். மாடோட பால் நரம்புலாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு பெருவெட்டு கைக்கறவை மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல முதலாகக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.